அன்பார்ந்த பெரியோர்களே, கனவான்களே, உங்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம். சுமார் இருநூறு கிரவுண்டில் சலவை கற்களாலும் பளிங்கு கற்களாலும் கட்டப்பட்ட ஆனந்த பவனம் என்ற இந்த மாளிகை பகிரங்கமாக ஏலமிடப்படுகிறது. சர்க்காரின் ஆரம்ப விலை ஐந்து லட்சம்,
ஆறு லட்சம், ஏழு லட்சம்.
ஒரு தரம் ஏழு லட்சம், இரண்டு தரம் ஏழு லட்சம்,
எட்டு லட்சம், ஒன்பது லட்சம், பத்து லட்சம்.
ஒரு தரம் லட்சம், இரண்டு தரம்.
சந்துரு, ஓ வாங்க. வீட்டுல குழந்தைகள்லாம் சௌக்கியமா இருக்கா?
ஏதோ உங்க புண்ணியத்துல சௌக்கியமா இருக்கும் பாஸ்.
என்ன இது?
இது இந்த வீட்டு பத்திரம்.
Very good. இந்த வீடு வேற எங்கேயும் போகல, என் சந்தர்கிட்ட தான் இருக்கு. சந்தர், இந்த வீட்டினுடைய அருமை பெருமை தெரிஞ்ச நீயே இந்த வீட்டை வாங்குறத நினைச்சு எனக்கு எவ்வளவு நிம்மதியா இருக்கு தெரியுமா?
பெரிய மனசு பண்ணி எங்க சந்தோஷத்துக்காகவாவது நீங்க இதை வச்சுக்கணும்.
ஆமா பாஸ், இந்த வீடு எப்பவும் உங்க வீடா தான் இருக்கணும்.
சந்துரு, நான் ஆண்டவன்கிட்ட ஒரே ஒரு வரம் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு வரம். அது என்ன தெரியுமா? என்னை சுற்றி இருக்கிற என் நண்பர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும். இப்போ உன்னுடைய நிலைமையை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? இந்த ஒரு எண்ணத்தை மட்டும் ஆண்டவன் கடைசி வரைக்கும் நிறைவேற்றுவான்னு எதிர்பார்க்கிறேன். நான் வரேன்.
இந்த வீட்டை விட்டு போறீங்களா? எங்க போவீங்க?
இந்த பரந்த உலகத்துல எனக்கு இன்னும் ஒரு சின்ன வீடு வாடகைக்கு கிடைக்காதா?
அப்படின்னா நீங்க இந்த வீட்லயே இருங்க பாஸ். குடுக்கிற வாடகையை நான் வாங்கிக்கிறேன்.
இவ்வளவு பெரிய வீட்டுக்கு வாடகை கொடுக்கிற சக்தி இப்ப எனக்கு இல்லை சந்துரு. உனக்கு சிரமம் இல்லைன்னா உன் அவுட் ஹவுஸ் வாடகை கொடு. ஆனா என்னால நூறு ரூபாய் தான் கொடுக்க முடியும்.
சரின்னு சொல்லுங்களேன்.
சரிப்பா. Thank you very much. Very kind of you.
முருகா, நான் போகட்டுமா?
எஜமா, எஜமா, என்ன வார்த்தை சொல்றீங்க எஜமா? உங்களை பிரிஞ்சு என்னால உயிர் வாழ முடியாது எஜமா. நீங்க எங்க போனாலும் நான் உங்க கூட தான் இருப்பேன். என்னை விட்டுட்டு போயிடாதீங்க எஜமா, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க எஜமா. நான் போய் அந்த வீட்டை ரெடி பண்றேன் எஜமா.
ஓ, வந்துட்டியா? வா. இப்பெல்லாம் எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா. முருகா, இன்னைக்கு என்ன சூப்? சாரி, என்ன ரசம்?
எஜமா, உங்களுக்கு ரசம்னா பிடிக்கவே பிடிக்காதுன்னு எனக்கு தெரியாதா? விதவிதமான காயும் கறியும் கூட்டும் அவியலுமா செஞ்சு போட்ட உங்களுக்கு இப்படி செஞ்சு போட வேண்டி வந்துருச்சே. என் தலைவிதி எஜமா, என் தலைவிதி.
முருகா, உனக்கு இருக்கா?
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது எஜமா. இன்னும் அந்த நிலைமைக்கு வந்துடுது. விதவிதமா செஞ்சு போட முடியல என்னாலும் ஏதோ வாய்க்கு ருசியா செய்திருக்கிறேன். சாப்பிடுங்க எஜமா, சாப்பிடுங்க.
என்ன லலிதா சாப்பிடல?
பசிக்கல. அங்க அவர் சாப்பிட்டாரோ இல்லையோ, அந்த அவுட் ஹவுஸ்ல அவர் அரைக்குறையா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் மட்டும் எப்படி சாப்பிட முடியும்?
அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? அவரையும் வந்து இங்க இருக்க சொல்லு. நானா வேண்டாங்கிறேன்.
ஏங்க, நீங்க மேயரா போறீங்களாமே, இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா?
நானா தேடி போனேன், அது அப்படி நடந்து போச்சு. என் நண்பர்கள்லாம் கட்டாயப்படுத்தினாங்க, என்னால தடுக்க முடியல.
அவருக்கு போட்டியா தீப்பெட்டி ஃபேக்டரி ஆரம்பிச்சீங்க, இப்ப அவருக்கு பதிலா மேயராக போறீங்க. அந்த தெய்வத்துக்கு நாம இப்படித்தான் நன்றியை காட்டணுமா?
லலிதா, என் வேலை உண்டு நான் உண்டுன்னு செயல்பட்டதை தவிர நான் எந்த தவறு செய்யல. அணு அணுவா நான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். சே, கொஞ்ச நாள் எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போது.
என்னப்பா விசேஷம்?
கிருஷ்ண ஜெயந்தி எஜமா.
ஓ, மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்களா எஜமா? அந்த காலத்துல கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வீடு எவ்வளவு அமக்களப்படும். எத்தனை ஆடு, எத்தனை பேரு, எவ்வளவு பெரிய பூஜை, வகை வகையான பலகாரங்கள். ஞாபகம் இருக்குதா? அஞ்சு வருஷத்துக்கு முந்தி கிருஷ்ணன் கோவிலுக்கு தங்க தொட்டில் செஞ்சு கொடுத்தீங்களே, அந்த பழாப்பன தெய்வம் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு உங்களை இந்த நிலைக்கு ஆளாக்கிடுச்சு.
போய் வேலையை பாரு.
உங்களால தாங்கிக்க முடியுது, என்னால தாங்க முடியலையே, என்னால தாங்க முடியலையே. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த பாறை உயிரோட இருக்கிறேன். உனக்கு நல்லா இருக்குதா?
I'm sorry, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மதிப்பிற்குரிய மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களே, புதிய மேயராக பதவியேற்றிருக்கும் உயர் திரு சந்திரன் அவர்களை நான் வரவேற்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். உயர் திரு சந்திரன் அவர்கள் என் உயிர் நண்பர், முற்போக்கு எண்ணம் கொண்ட இளைஞர், தனது அயராது உழைப்பால் உயர்ந்து முன்னேறியவர். அவர் மென்மேலும் உயர வேண்டும், இதைப்போல் பல பெரிய பதவிகளை வகிக்க வேண்டும், பல பேருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவர் வணக்கம்.
திரு ரவிக்குமார் அவர்களே, பேரன்புமிக்க உறுப்பினர்களே, வணக்கம். என் நண்பர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த பதவியை நான் ஏற்றுக்கொண்டேன். எவ்வளவோ பெரிய மனிதர்கள் அலங்கரித்த இந்த பீடத்தில் திரு ரவிக்குமார் அவர்கள் பெருமைப்படுத்திய இந்த பதவியில் நான் இருக்க தகுதி உள்ளவனா என்பது சந்தேகமே. நான் இன்றைக்கு இந்த அளவுக்கு பெருமைப்படுவதற்கும் உயர்ந்த நிலையில் இருப்பதற்கும் திரு ரவிக்குமார் அவர்களின் அன்புள்ளமும் ஆதரவுமே காரணம். அவருடைய ஆசியுடன் அவர் வழியில் சென்று அவருக்கும் இந்த சபைக்கும் என்னால் இயன்ற அளவுக்கு கௌரவத்தை ஏற்படுத்துவேன்.
Congratulation.
மிஸ்டர் சந்திரன், எப்ப பார்ட்டி?
நாளைக்கே ஹோட்டல் அலங்கார்ல.
What is this? ஹோட்டல்ல முந்திரி பருப்ப டீயும் கொடுத்து ஏமாத்தலாம்னு பாக்குறீங்களா?
கடலாட்டம் வீட்டை வச்சுக்கிட்டு ஹோட்டல்ல பார்ட்டி ஆகுது, வீட்டுல தான் பார்ட்டி, அதுவும் பெட் பார்ட்டி.
ஆமாமா, அது இல்லாத பார்ட்டி ஒரு பார்ட்டியா?
என்ன சந்திரன் யோசிக்கிறீங்க? செலவு ஜாஸ்தி ஆகாம பாக்குறீங்களா?
No no, definitely, sure sure.